சோழர்கள் கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் 1000 வருடம் பழமையான கோவில். மைசூர் மன்னர்களால் தொடர்ந்து வழிபடப்பட்ட சக்தி வாய்ந்த கோவில். தேள்கடியிலிருந்து மக்களை காப்பாற்றும் அதிசய தெய்வம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் கர்நாடகா மாநிலம் கோலார் டிஸ்ட்ரிக்ட்ல அமைந்திருக்கும் பண்டைய சோழர்களோட கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் கோலாரம்மா கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாறை கொண்டு உள்ளது. திராவிட கட்டிடக்கலை பாணியில் கோலாரம்மா கோயில் 11ஆம் நூற்றாண்டில் சோழ மன்னன் முதலாம் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. இந்த கோயில் வரலாறு சிறப்பு மிக்க ஹெரிட்டேஜ் சைட்டா இருக்கிறதுனால தொழில்துறை தான் பராமரிச்சுட்டு வராங்க. கோயில் கோபுரம் மொட்டை கோபுரமாக காட்சி அளிக்கிறது. கோலாரம்மா டெம்பிள் என்ற நேம் போர்டை பார்க்கலாம். கோயிலோட முக்கிய தெய்வமாக மகிஷாசுர மர்த்தினி பார்வதி தேவியோட அம்சமாக திகழப்படுறாங்க. தேள் தெய்வம் என்று அழைக்கப்படும் செல்லம்மா கோயிலில் உள்ள மற்றொரு தெய்வமாக இருக்கிறார்.
இந்த அற்புதமான ஆலயத்தோட முழு வரலாறையும் முழு வீடியோவா என்னோட யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். வீடியோட லிங்கை கமெண்ட்லையும் என்னோட இன்ஸ்டாகிராம் பயோலையும் கொடுத்துருக்கேன். விருப்பம் உள்ளவங்க மிஸ் பண்ணாம பாருங்க. நன்றி, வணக்கம்.